Hi, welcome to my channel. இன்றைக்கி இந்த வீடியோ உங்களில் நிறைய பேருக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுவும் இந்த வெயில் டைமுக்கு இன்றைக்கி நான் சொல்லக்கூடிய இந்த ரெசிபி கண்டிப்பாக நீங்கள் வீட்டில் செஞ்சு கொடுங்க. எல்லாருக்குமே ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. முக்கியமாக வெயிட் லாஸ் பண்ணுறவங்க நான் சொல்கிற மெத்தடில் இதை நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். செய்யறதுக்கு நான் முதல்ல சங்குப்பூவை சுடு தண்ணியில் ஊற வச்சு ஒரு பத்து நிமிஷம் கழித்து பார்த்தோம் அப்படின்னா அதோட கலர்ஸ் எல்லாம் அந்த தண்ணியில் வந்துடும். அதுக்கப்புறம் அதை வடிகட்டி எடுத்து வச்சுக்கணும். பீட்ரூட்டு கேரட் ரெண்டுத்தையுமே தோல் எடுத்துட்டு அதை சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி அரைச்சி அதோட ஜூஸையும் தனியாக எடுத்து வச்சுக்கணும். அதுக்கப்புறம் பச்சை பட்டாணி அதையும் வந்து அரைச்சி அதோட ஜூஸ் மட்டும் தனியாக எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஜெல்லி செய்யறதுக்கு நான் ஜெலிட்டின் தான் எடுத்திருக்கேன். விருப்பப்படுறவங்க கடற்பாசியும் நீங்கள் உபயோகப்படுத்தலாம். இப்போது எத்தனை ஜூஸ் நீங்கள் அரைச்சி வச்சுருக்கீங்களோ அத்தனை பவுலில் ஒரு ரெண்டு ரெண்டு ஐஸ் க்யூப் இருக்க மாதிரி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நம்ம அரைச்ச ஜூஸை அதில் ஊற்றிக்கோங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் கழித்து இந்த ஜெலிட்டினை ஒவ்வொரு பேக்கெட் தனியாக வரும் இல்லையா, அதை வந்து இதில் கலந்துடணும். ஒரு அஞ்சு நிமிஷம் கலந்து ஊற வச்சிட்டோம் அப்படின்னா நம்ம போடும்பொழுது தண்ணியாக இருக்கும். அந்த சில்னஸ்க்கு ஏற்ற மாதிரி அது ஊறி நல்லா உங்களுக்கு வந்து ஒரு பாதாம் பிசினி ஊறுனா எப்படி இருக்குமோ அந்த பதத்துக்கு அது வந்திருக்கும். அப்போ தான் அது கரெக்டாக இருக்குன்னு அர்த்தம். அப்போ என்ன பண்ணுறீங்க அப்படின்னா ஸ்டவ்வில் ஒரு அகலமான பேஷன் மாதிரி வச்சுட்டு அதில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி அதை கொதிக்க விடுங்க. அந்த பபுள்ஸ் வரும் பொழுது நாம் இப்போ ரெடி பண்ணி வச்சுருக்கோம் பார்த்திங்களா. இப்போ கேரட், பச்சை பட்டாணி, பீட்ரூட், சங்குப்பூ நான் கலந்து வச்சுருக்கேன். இப்போ இது ஒவ்வொரு கிண்ணமாக நான் எடுத்து நான் அந்த வந்து பேஷனில் கொதிக்க வைக்க போகிறேன். டேரெக்டாக ஹீட் பண்ணக்கூடாது, ஓகேங்களா. ஸ்டவ்வில் ஒரு பாத்திரத்தில், அகலமான பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி இப்போ இது கொதி வரும் பொழுது தான் நம்ம வந்து அந்த பவுலை வந்து வச்சுட்டு ஸ்பூன் வச்சு கலந்துக்கிட்டே இருந்தோன்னா திக்காக இருக்குது பார்த்தீங்களா, அது என்ன ஆகும், அந்த சூட்லேயே நல்லா மெல்ட் ஆகிடும். நார்மல் தண்ணி எப்படி இருக்குமோ அது மாதிரி வந்துடும். அப்போ என்ன பண்ணுறீங்கன்னா ஒரு தட்டுலேயோ இல்லைனா ஒரு சின்ன கிண்ணத்துலேயோ உங்களுக்கு எந்த அகலம் பெருசு வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி, எனக்கு வந்து மெலிசாக வேணும் அப்படின்றதுக்காக நான் தட்டில் ஊற்றி வைக்கிறேன். அப்போ தான் எனக்கு வந்து நல்லா மெலிசாக இருக்கும். நான் அதை எந்த ஒரு டிஷ்ஷு செஞ்சு சாப்பிடும்பொழுதும் சாப்பிட்றதுக்கு பசங்களுக்கு ஈஸியாக இருக்கும் அப்படின்றனால நான் தட்டில் வந்து ஊற்றி வைக்கிறேன். இது மாதிரி நாலு ஒரு கலரையும் நான் வந்து ரெடி பண்ணி இது மாதிரி சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணிட்டோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இதில் இன்னொரு ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதை கட் பண்ணி ஒரு பாக்ஸில் போட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுருங்க. வெளியே நீங்கள் வச்சிங்க அப்படின்னா ஈஸியாக மெல்ட் ஆகிடும். அதே மாதிரி நீங்கள் எடுத்துக்கக்கூடிய உணவுகளில் சில்லுன்னு இருக்கும்பொழுது தான் இதை சேர்க்கணும். சூடாக இருக்கும்பொழுது இந்த ஜெல்லியை நீங்கள் சேர்த்திங்கன்னா அது அப்படியே வந்து கரைஞ்சி போயிடும். இதில் வந்து பார்த்திங்கன்னா நான் எந்த ஒரு சுகர் கண்டென்ட்டும் சேர்க்கலை. உங்களுக்கு மாத கணக்கில் இதை நீங்கள் செஞ்சு வச்சுட்டாலும் ரொம்ப கெடாமல் ரொம்ப நல்லாயிருக்கும். ஃப்ரிட்ஜில் வச்சு நீங்கள் சாப்பிட்லாம். சுகர் கண்டென்ட்டு நீங்கள் சேர்த்திங்க அப்படின்னா அது ஹெல்த்தி அப்படின்னு சொல்ல முடியாது. அதனால் எந்த ஒரு சுகர் கண்டென்ட்டும் சேர்க்காம இந்த ஜெல்லியை நீங்கள் செஞ்சு வச்சிங்கன்னா உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. சரும பராமரிப்புக்கு ரொம்ப உபயோகமாக இருக்கும்.
இந்த சம்மர் டைமில் உடம்பு ரொம்ப குளிர்ச்சியாக இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இது மாதிரி ஜெல்லி ஸ்வீட் கண்டென்ட் எதுவும் சேர்க்காம நீங்கள் ரெடி பண்ணி வச்சிட்டிங்கன்னா ஈவினிங் ஒரு ஸ்நாக்ஸுக்கு பசங்களுக்கு ஒரு பாயசமாகவோ இல்லைனா காலையில் ஒரு பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு ஒரு ஸ்மூதி கூட இதை கலந்து இங்கே கொடுத்தீங்க அப்படின்னா உடல் குளிர்ச்சியும் அடையும், உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. கண்டிப்பாக நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு ஒரு பஜ்ஜி, போண்டா, பப்ஸ் இதெல்லாம் நீங்கள் சாப்பிட்றதுனால உங்களுக்கு என்ன ஹெல்த் பெனிஃபிட்? ஒரு பெனிஃபிட்டும் கிடையாது. இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த டிஷ்ஷை நீங்கள் ஈவினிங் ஸ்நாக்ஸாக பசங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் தாராளமாக சாப்பிட்லாம். அதுக்கு முதல்ல நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜவ்வரிசியை நான் வந்து சங்குப்பூ தண்ணியில் ஊற வைக்கிறேன். எல்லாருக்குமே சங்குப்பூ கிடைக்கும் அப்படின்னு சொல்ல முடியாது. அதனால் எந்த வெஜிடபிள் உங்களுக்கு ஈஸியாக கிடைக்குதோ, ஒரு கேரட்டோ பீட்ரூட்டோ அதோட ஜூஸ் எடுத்து ஜவ்வரிசியில் ஊற வச்சுருங்க. இப்போ நான் அரை மூடி தேங்காய் எடுத்திருக்கேன். அரை மூடி தேங்காவை சின்ன சின்னதாக கட் பண்ணி கொஞ்சமாக எசன்ஸ், வெண்ணிலா எசன்ஸ் சேர்த்து நல்லா அரைச்சி முதல் பால் ரெண்டாவது பால் ரெண்டுத்தையுமே நல்லா வடிகட்டி தனியாக எடுத்து வச்சுக்கிறேன். இப்போது அரைச்ச இந்த தேங்காய் பாலில் ஆல்ரெடி நான் வெண்ணிலா எசன்ஸ் சேர்த்துருக்கேன். இப்போ வந்து மில்க் மேடும் இதோட சேர்த்துக்கிறேன். பசங்களுக்கு கொடுக்கறதுனால நான் மில்க் மேடு சேர்த்துக்கிறேன். நீங்கள் வெயிட் லாஸ் பண்ணுறவங்க, வயசானவங்களாக இருந்தீங்கன்னா மில்க் மேடை தவிர்த்துருங்க, சரிங்களா? வேணும்னா பனக்கற்கண்டு சேர்த்துக்கலாம், சரிங்களா? இப்போ இந்த மில்க் மேடு வந்து பாலோட மிக்ஸ் ஆகிற மாதிரி நான் இப்போ வந்து சூடு பண்ண போகிறேன். நார்மலாக தேங்காவை வந்து சூடு பண்ணோம் அப்படின்னா ஃபேட்டு. ஆனால் இப்போ இதில் வந்து நம்ம சூடு பண்ணால் மட்டும்தான் ஒரு சில பொருட்கள் நமக்கு வந்து ஈஸியாக சாப்பிட்றதுக்கு முடியும் அப்படின்றதுனால லைட்டாக சூடு பண்ண போகிறோம். இல்லை வந்து மில்க் மேட் வந்து நல்லா கரைஞ்சிருச்சு. இப்போ என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா, ஏற்கனவே நான் சங்குப்பூ தண்ணியில் வந்து ஜவ்வரிசியை ஊற வச்சுருக்கேன் இல்லையா, அந்த ஜவ்வரிசியை இதோடு நான் சேர்த்துக்க போகிறேன். ஏன்னா ஜவ்வரிசி ஊறினதுனால இந்த லைட்டான சூட்லேயே அந்த ஜவ்வரிசி அழகாக வெந்து முத்து முத்தாக நமக்கு வெளியே கிடச்சிடும். அத்தோட ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. ரொம்ப நேரம் கொதிக்கலாம் விடவே கூடாது. இந்த தேங்காய் பாலை கொதிக்க விடக்கூடாது. சூடானால் மட்டும் போதும், ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்போ இது வந்து நல்லா ஆறணும். நீங்கள் வேணாலும் ஃப்ரிட்ஜில் கூட வச்சு எடுத்துருங்க. சில்லுன்னு ஆறுனதுக்கப்புறமா ஆல்ரெடி நம்ம செஞ்சு வச்சுருக்கோம் இல்லையா, அந்த ஜெல்லிஸ் வந்து எப்போயுமே ஃப்ரிட்ஜில் இருக்கணும். எப்போ நீங்கள் சர்வ் பண்ண போகிறீங்களோ அப்போ எடுத்துகிட்டு வந்து இப்போ இந்த தேங்காய் பாலும் சில்லுன்னு இருக்குது, நம்ம செஞ்சு வச்சுருக்க அந்த ஜெல்லிஸும் சில்லுன்னு இருக்குல்ல, ரெண்டுத்தையும் ஒன்றா கலந்து கொடுக்கும்பொழுது சாப்பிடும்பொழுது வாயில் வச்சோடனே அப்படியே நல்லா மெல்ட் ஆகி உள்ளே போகும். பசங்களுக்கும் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் ரொம்ப விரும்பி சாப்பிடக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். வந்து இந்த பாலில் கலந்து உடனே சர்வ் பண்ணி பசங்களுக்கு கொடுத்தீங்க அப்படின்னா விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்ப ரொம்ப ஹெல்த்தி. தேங்காய் பால் அப்படின்றது வயிறு ரணத்துக்கு ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம் அப்படின்றது உங்களுக்கு நல்லாவே தெரியும். அது மட்டும் இல்லாமல் இந்த ஜெல்லிஸ் வந்து பார்த்திங்கன்னா இந்த சரும பிரச்சனைகள் எதுவும் இல்லாமல் நம்ம உடம்பை பாதுகாக்கும். கண்டிப்பாக வீட்டில் சின்ன குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் தாராளமாக நீங்கள் கொடுங்க. சுகர் பேஷண்ட்டாக இருந்தாலோ இல்லை நீங்கள் வெயிட் லாஸ் பண்ணுறவங்களாக இருந்தாலோ கண்டிப்பாக மில்க் மேட் சேர்த்துக்காதீங்க, பனக்கற்கண்டு சேர்த்துக்கோங்க. ஒரு சிலர் ஸ்வீட் கண்டென்ட்டே இல்லாமல் கூட நீங்கள் இதை அப்படி கூட சாப்பிட்லாம், ரொம்ப நல்லாயிருக்கும். ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு கண்டிப்பாக நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்றதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். பார்க்கும்பொழுதே சாப்பிடணும் போல தோணுதில் கண்டிப்பாக நீங்கள் நாளைக்கு வீட்டில் செஞ்சு பாருங்கள். இந்த டிஷ்ஷோட பேர் என்ன தெரியுமா? ஓ, நான் ஒன்றும் சொல்லலை. இந்த டிஷ்ஷோட பேர் தேங்காய் பால் ஸ்மூத்தி.
வெயில் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு இட்லி, தோசை, பூரி, பொங்கல் அவாய்ட் பண்ணிவிட்டு முடிஞ்ச அளவுக்கு லிக்விடாக உங்களோட பிரேக்ஃபாஸ்ட் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா உடம்புக்கு ரொம்ப நல்லது. வெஜிடபிள் மோர் எடுத்துக்கலாம், ஸ்மூத்தி எடுத்துக்கலாம், லஸ்ஸி எடுத்துக்கலாம். இது மாதிரி பானங்களில் வெள்ளை சக்கரை சேர்க்காம நாட்டு சக்கரை, பனக்கற்கண்டு சேர்த்து எடுத்துக்கிட்டிங்கன்னா உடம்புக்கு ரொம்ப நல்லது. இன்றைக்கி காலையில் என் பொண்ணுக்கு நான் லஸ்ஸி தான் செஞ்சு கொடுக்குறேன். ஒரு அஞ்சு ஸ்பூன் இருக்க மாதிரி கெட்டி தயிர், ஒரு நாலஞ்சு ட்ராப் இருக்க மாதிரி வெண்ணிலா எசன்ஸ், ஒரு ரெண்டு ஸ்பூன் இருக்க மாதிரி நாட்டு சக்கரை, இதை சேர்த்து நல்லா ஃபஸ்ட்டு நல்லா கிரைண்ட் பண்ணி தனியாக எடுத்து வச்சுக்கணும். இப்போது அரைச்சிருக்க அந்த தயிரில் நம்ம ஆல்ரெடி செஞ்சு வச்சுருக்க இந்த ஜெல்லிஸ் இருக்கு இல்லையா, இதை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம சேர்த்து லஸ்ஸி எடுத்துக்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். லஸ்ஸியில் மட்டும் கிடையாது, நீங்கள் வந்து மோரில் சேர்த்து எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா இளநீர் கூட பனக்கற்கண்டு சேர்த்து அதை அரைச்சி ஒரு ஸ்மூதி மாதிரி எடுக்கும்பொழுது இந்த ஜெல்லிஸும் கூட சேர்த்து நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா உடம்புக்கு ரொம்ப ரொம்ப குளிர்ச்சி. ஏன்னா இந்த கோடை காலங்களில் பாடி ஹீட் ஆகிறது அப்படின்றது ரொம்ப ரொம்ப சகஜம். அதனால் நிறைய சைட் எஃபெக்ட்லாம் வரும். அந்த சைட் எஃபெக்ட்லேருந்து நம்ம தப்பிக்கணும் அப்படின்னா இது மாதிரி உடம்புக்கு குளிர்ச்சி தரக்கூடிய விஷயங்களை அடிக்கடி உடம்புல சேர்த்துக்கிறது ரொம்ப நல்லது. நான் வந்து சுகர் கண்டென்ட் சேர்க்காம இருக்கிறதுனால தான் எனக்கு ரொம்ப நாள் வரும், ஒரு மாதம் ஒன்றரை மாதம் கூட வரும். அதனால் நீங்களும் இதே மாதிரி வீட்டில் செஞ்சு வச்சு உங்கள் வீட்டில் இருக்கக்கூடியவங்களுக்கு காலையில் ஒரு பிரேக்ஃபாஸ்ட்டாகவும் ஈவினிங் ஸ்நாக்ஸாகவும் தாராளமாக நீங்கள் கொடுக்கலாம். இப்போ அது அதில் ஒரு அரை ஸ்பூன் இருக்க மாதிரி ஒரு கப்பில் நான் சேர்த்துருக்கேன். இந்த கப்பு வந்து பார்த்திங்கன்னா ஐம்பது எம்எல் பிடிக்கிற மாதிரி தான் இருக்கும். அந்த அளவு சைஸ் தான் கப்பு. ஏன்னா லஸ்ஸி அப்படின்னா கூட அளவுக்கு அதிகமாக எடுத்துக்கிட்டோன்னு வச்சுக்கோங்க, கேலரிஸ் தூக்கி தள்ளிடும். வெயிட் லாஸ் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக ஒத்துக்காகுது. அதனால் அளவாக எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ரொம்ப நல்லது. இந்த கப்பு வந்து பார்த்திங்கன்னா ஐம்பது எம்எல். அதில் வந்து இந்த நாலு ஜெலிஸும் சேர்த்து ஒரு ரெண்டு ஸ்பூன் இருக்க மாதிரி எல்லாத்துலேயும் சேர்த்து இதை கலந்து காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டாக எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா வயிறு நல்லா ஃபில்லிங்காக ரொம்ப குளிர்ச்சியாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். இந்த லஸ்ஸியை ரொம்ப ஹெல்த்தியாகவும் டேஸ்டியாகவும் சாப்பிட்ணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா மிக்ஸி ஜாரில் தயிர் சேர்க்குறோம் பார்த்தீங்களா, அப்போது நாட்டு சர்க்கரையை மட்டும் தவிர்த்துட்டு ஒரு ஏழு பேரிச்சம்பழத்தை கொட்டை எடுத்துகிட்டு சேர்த்துக்கோங்க. ஒரு நாலு வெத்தலையை காம்பு கிள்ளிட்டு நல்லா அலசிட்டு அந்த வெத்தலையை நாலஞ்சு துண்டாக கிழிச்சு அதையும் மிக்ஸி ஜாரில் சேர்த்து நல்லா அடித்து வடிகட்டாமல் நீங்கள் இது மாதிரி ஒரு லஸ்ஸி நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா வெயிட் லாஸ் பண்ணுறவங்களுக்கு காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு சூப்பராக இருக்கும். ஆனால் ஐம்பது எம்எல்க்கு மேலே நீங்கள் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா மத்தியானம் லஞ்சை ஸ்கிப் பண்ணிடுறது ரொம்ப ரொம்ப நல்லது. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்தது அப்படின்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள்.